ரைட், அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆய்புவன். நாங்கள் இன்றைக்கு அந்த நேற்று வந்த ஒரு பேஷண்ட் தொடர்பாக தான். என்னென்னா, இப்போ நாம போன மாதம் எனக்கு சீனி கொண்ட்ரோல்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்போ சீனி பார்த்தேன்னு கேட்டால், போன மாதம் பார்த்தா 90 தான். சரிதானே? அப்போ அந்த 90 போன மாதம் பார்த்தா அவங்க நினைக்காங்க நம்மளோட நல்ல சீனி கண்ட்ரோலாக இருக்குது. அப்போ நாம அவடத்துல மருந்தெடுக்க வார டைம்ல குத்தி பார்த்தா 350 இருக்கு. சரிதானே? இப்போ இந்த ரெண்டு வித்தியாசம் வழங்கணும். இப்போ நீங்கள் இந்த சீனி பார்க்கிங்க குத்தி அல்லது ரத்தம் எடுத்து, அது எப்பய சீனி? அந்த கணப்பொழுதுக்குரிய சீனியா. இப்போ நீங்கள் இப்போ பார்க்கீங்கன்னா இப்போ உங்களோட சீனி 300 அல்லது இப்போ 90, இன்னொரு 2 மணித்தியாலத்துக்கு போகிறோம் அல்லது 4 மணித்தியாலத்துக்கு போகிறோம், அது வேற என்ன. இப்போ நீங்கள் 90 சாப்பிடாம போய் காலையில் பார்க்கிங்க 90 இருக்கு. அதுக்கு பிறகு நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா டீ உண்டு, என்ன மில்க் மேட் டீ உண்டு நல்லா அடிங்க. ஹோட்டலில் போய் கடையில் போய் பாலப்பம் 2 சோடியும் அதில் ஒரு சோடியும் நல்லா மில்க் மேட் டீ ஒன்று அடிச்சு பார்த்து பார்த்தா எத்தனை இருக்கும்? 350 வரும். அப்போ நீங்கள் அந்த 90 என்ற இதை தான் நம்ம சொல்றது. ஆனால் மற்ற டைம்ல எல்லாம் நம்ம சீனி எப்படி இருக்கு? கூட இருக்கு. சரியானே? அப்போ சொல்லுவாங்க, ஏன் சார் எனக்கு கூடுது, இந்த ஒரு ஒரு லெவல்ல இருக்குதுல கூடுது குறையுதுன்னு சொல்லி. சரியானே? அப்போ அதில் நம்ம விளங்கணும் என்னன்னு சொல்லி சொன்னா, அப்போ நம்ம மெட்ஃபார்மின் குளிசை ரெண்டும், சரியானே, மற்ற குளிசை சின்ன இதுல ரெண்டும் போடுறோம் எடுப்புமே, அது மில்லிகிராம் அளவு தானே. 1000 மில்லிகிராம் ரெண்டு மெட்ஃபார்மின் 1000 மில்லிகிராம் போடுறீங்க. மற்ற சின்ன குளிசை ரெண்டு போடுறீங்கன்னா 80ல 2 160 போடுறீங்க. அதுல நிறுத்தி தானே போடுறோம், மில்லிகிராம் அளவு போடுறோம். இப்போ 1000 மில்லி மெட்ஃபார்மின் எவ்வளவு சீனியை குறைக்குமோ அவ்வளவு சீனி தானே குறைக்கும். சரி, ஒரு 50 குறைக்கும்னு சொல்லி சொன்னா 1000 மில்லியை போட்டா ஒரு 50 சீனி குறையும் எடுப்போம். மற்ற இதுல 160 மில்லியை போட்டா ஒரு 100 குறையுது, நான் 150 குறையும். அப்ப 300 இப்போ சாப்பிட்ட கொஞ்சம் சாப்பாடு சோறுலாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு 250க்கு வந்து அந்த டெப்லெட்டை போட்ட உடனே ஒரு 150 குறைஞ்சா ஒரு கணக்குக்கு வரும், 100க்கு வரும் அல்லது 150க்கு வரும். சரிதானே? சரியா? அப்ப நாம அந்த அளவுக்கு சாப்பிட்டா தானே அந்த மில்லிகிராம் கணக்குக்கு குறைக்கும். இப்ப நாம கொஞ்சம் கறி ருசியா இருக்குன்னு சொல்லி போட்டு கொஞ்சம் சோறை கூட வச்சுட்டோம்னு சொன்னா அந்த அன்னைக்கு மெட்ஃபார்மின் கூட போட வேண்டி வரும் அப்படின்னா. அப்ப இது செய்யலாமா? நாம 3 நேரத்துக்கும் சீனி பார்க்கணும் அப்படின்னா 3 தியாலமும் காலை சாப்பாட்டுக்கு போற ஒரு 2 அவர் எத்தனை இருக்கு, பகல் சாப்பாட்டுக்கு போற ஒரு 2 அவர் எத்தனை இருக்கு, இரவு சாப்பாட்டுக்கு போற எத்தனை இருக்குன்னு பார்த்து 3 நேரமும் பார்த்து 3 நேரம் இருக்கிற சீனிக்கு ஏத்தா போல குளிசைய என்ன செய்யணும், கூட்ட வேண்டி வரும். அப்ப இது இந்த வேலை செய்யறேன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டாக்டரும் கொஞ்சம் ஒரு நர்ஸ் ஆச்சும் ஒவ்வொரு ஆளுக்கும் கூட இருக்கணும், வீட்டை இருக்கணும். இல்லாட்டி கால் பண்ணி சார் எனக்கு 350 இருக்கு எத்தனை போட சார், 250 இருக்கு எத்தனை போட சார், இப்ப எனக்கு 100க்கு வந்துட்டு என்ன செய்ய? அப்ப இந்த வேலை மட்டும்தான் பார்க்கலாம், வேற ஒரு வேலையும் பார்க்கல. காலத்தால பகலைக்கு இரவைக்கு இப்படி கேட்டு கேட்டு செய்யறா இது சாத்தியமா? சாத்தியம் இல்லாத வேலை. அப்ப ஒவ்வொரு நாளும் பார்க்கறதும் சீனி சாத்தியப்படுதா?
சாத்தியப்படுது இல்லை. நம்ம மாத்திரை கொடுக்கத்தான் பார்க்கணும். ஆனா முந்தி பழைய காலத்துல எப்படின்னு சொல்லிச்சுன்னா, சலத்தை எடுத்து அந்த நீல கலர் தண்ணி மருந்து ஒன்று இருக்கு, அது போட்டு சூடாக்கி பார்க்குறேன். அந்த மெஷின் எல்லாம் வாரத்துக்கு முதல்ல, அந்த சீனி பார்க்கறதுக்கு மெஷின் எல்லாம் வாரத்துக்கு முதல்ல மூணு நேரமும் வீட்டுகளில் என்ன செய்யணும், ஒவ்வொரு ஆளும் அந்த பெனடிக்ட் சொல்யூஷன் சொல்லி போட்டு தண்ணி அதையும் எடுத்து யூரின் எடுத்து காய்ச்சி பார்க்குறேன். செங்காட்டி சிவப்புண்டா கடும் கூட, சரியானே, செங்கல் கலருக்கு. கடும் மஞ்சள்ண்டா அதை விட கூட, அதை விட குறைய, பச்சைண்டா அதை விட குறைய, நீலம்டா நார்மல், நீலம்டா சலத்துல சீனி இல்லை. இப்படி மூணு நேரம் பார்த்து பார்த்து தான் நாக்கள் குடிசை குடிச்சேன் அந்நேரம். இப்ப குத்தி பாக்குறது வந்துருக்கு, காய்ச்சறதும் இல்லை, நெருப்பட்டி சேவையும் இல்லை, சூடாக்குறதும் இல்லை. சரியானே? நாம யாராவது ஒவ்வொரு ஆளும் நம்மளோட வீட்டை அந்த மெஷின் வாங்கி வச்சிருக்கோமா? எல்லாரும் வீட்டையும் இருக்கா? இல்லை. என்ன, ஒரு 4000 ரூபா வரும் அந்த மெஷின். அது வாங்கினா ஒரு 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு பாவிக்கலாம். இப்ப எங்கள்கிட்ட இருக்கலாம் 10 வருஷமா பாவிக்க ஒன்றும் இல்லை. அப்ப நீங்க ஒரு ஆள் பாவிக்கிறதானே, நாங்க கூட பேருக்கு பார்க்க. அப்ப அதை ஒழுங்கா பெட்டியை மணிக்கூடு பெட்டி மாதிரி பெட்டியை டைமுக்கு மாத்தி அந்த வச்சு பாக்குற குச்சி தான் அது 80 ரூபா வரும். அப்ப நாம வீட்டுகளில் கொஞ்சம் சந்தேகமா இருந்தா கொஞ்சம் கல்யாணம் போய் வந்துட்டு எத்தனை இருக்க பார்ப்போம், இந்த கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கூடிட்டு எத்தனை பார்ப்போம்னு சொல்லி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் இந்தந்த உணவுக்கு கூடுது, இவ்வளவு சாப்பிட்டா கூடுது சொல்லி கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்களே என்ன செய்வீங்க, கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுவீங்க. என்ன பிரச்சனைன்னா இப்ப இந்த சீனி வருத்தம் வந்து உங்களை உள்ளுக்கு அழிச்சு கொண்டிருக்கிறது உங்களுக்கு விளங்காது. இப்ப நேற்று ஒரு பேஷண்ட் வந்து இப்ப கொழும்பு கொண்டு போறாங்க. இப்ப கால் விரல் எல்லாம் கருத்துட்டு, காலில் ரெண்டாவது விரல், ஒரு விரல் கழட்டியாச்சு, அஞ்சாவது விரல், நாலாவது விரல்ல ஒரு காயம் வந்து கருத்துட்டு, அப்ப கிருமி தாக்கமும் கூடிட்டு போகுது. அப்ப ஏஎம்ஹெச்சுக்கு அனுப்பினோம். இனி அவங்க கால் அந்த விரல் அவ்வளவும் அப்படி எடுக்கணும், அதாவது அந்த பாதத்தை வச்சு விரல் இருக்கிற ஏரியாவில் எடுக்கணும்னு சொல்லி அவங்க கொழும்புக்கு எடுத்துட்டு போறாங்க ரத்தோட்டம் பார்க்கறதுக்கு. அப்ப என்னட்டு கொண்டு வந்து காட்டினேன். அப்ப நான் சொன்னேன்னா, இப்ப ரத்தோட்டம் இல்லாட்டி சரியானே என்ன மருந்து நாம இன்ஜெக்ஷன் போட்டாலும் அந்த ரத்தத்துல அந்த காயத்துக்கு மருந்து போகுது. அப்ப ரத்தோட்டம் குறைஞ்சா என்ன மருந்து அடிச்சாலும் போகாது. அடுத்த பிரச்சனை என்ன, பழுதானத்தை வச்சிருக்க வச்சிருக்க என்ன செய்யும், பழுதுல இருக்கிற கிருமி தாக்கம் இன்னும் இன்னும் மேல மேல போகும். அப்போ கிருமி தாக்கத்தை உருவாக்குற அந்த பழுதான ஏரியாவை எடுக்கத்தான் பண்ணணும் அவசரமா, எடுக்காட்டி இன்னும் கூட ஏரியாவுக்கு போகும். இப்ப இது என்னண்டா நான் சொல்றேன், இப்ப இந்த கட்டம் வந்து அவங்களுக்கு வாரது ஏன் விளங்குது இல்லைன்னு சொல்லி சொன்னா, சீனி உள்ளுக்கு குழாய்களை பழுதாக்கி கொண்டிருக்கும். பார்வைக்கு அஞ்சு விரலும் இருக்கும், பார்வைக்கு அஞ்சு விரல் எல்லாம் இருக்கும், விரைச்சும் இருக்கும், உணர்வும் இல்லை, சரியானே, அந்த கால் விரைச்ச மாதிரியும் இருக்கும். ஆனா பார்வை காலிக்குதால் நாம என்ன செய்யறோம், கணக்கெடுக்கம் இல்லை. ஒரு காயம் ஒன்று வந்து ஆறாம போகக்குள்ள அங்க ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா அந்த காலுக்கு வர இரத்த குழாய் அப்படியே காஞ்சி போயிட்டு அல்லது உள்ளுக்கு கொழுப்பு அடைச்சிட்டு, அதாவது சீனி வந்து கொழுப்பா மாறும். நம்மட மேலதிகமா இருக்கிற உடம்புல அதை கவனமா வச்சுக்கொள்ளுங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது மேலதிகமா இருக்கிற சீனி நம்ம எங்களோட உடம்புல கொழுப்பா கொலஸ்ட்ராலா மாறும், சரியானே, அது போய் அடைக்கும், சரியானே. அப்படி உள்ளுக்கு அடைச்சிட்டு வாரது, ரத்த குழாய் அடைச்சிட்டு வாரது உங்களுக்கு அறவே விளங்காது.
சின்ன சின்ன அறிகுறி காட்டும். என்ன, கொஞ்சம் தூரம் நடந்துட்டு போகக்குள்ள கால் கடுக்கிறது, கொஞ்சம் நின்றா கால் கடுப்பு குறையிற, கொஞ்சம் தூரம் நடந்தா கால் கடுப்பு வார, நின்றா கால் கடுப்பு குறையிற. இது என்ன செய்யுதுன்னா அங்க பிளாக் காட்டுது, டீசல் பிளாக் மாதிரி வாகனம், அப்படி ஒரு அறிகுறி காட்டும். அல்ல இரவு நேரங்கள்ல இரவையில காலுக்குள்ள கடுக்கிற, ஆறுனான மசாஜ் பண்ணணும் போல ஊண்டணும் போல இருக்கிறது, இரவையில விரல்களுக்குள்ள சுள் சுள்னு குத்துறது, பத்திட்டு இருக்கும். இப்ப இதுகெல்லாம் என்ன செய்யுதுன்னு சொல்லிச்சுன்னா அங்க ரத்த ஓட்டங்கள் குறைஞ்சி நரம்புகள் சாகுது. இதுக்குரிய அறிகுறி தான் இதெல்லாம். அப்ப நாம அல்லாஹ் தாலாவும் வந்து நம்மளுக்கு உடனே தண்டிக்கிற இல்லையே, அறிகுறி எல்லாம் தந்து பாக்குற, இவர் செலுக்கறா, இவர் கட்டுப்படுத்துறாரா சொல்லி பாக்குற. நாம கவனயீனமா என்ன செய்யறோம், அந்த இரவைக்கு தூங்க எழுதில்ல, அதுக்கு ஒரு குளிசையை எடுத்து போட்டுவிட்டு படுத்தோம்னா அந்த பத்துவ விளங்காது, குத்துவ விளங்காது, நித்திர போகும். சரியானே? அப்ப அது அறிகுறி. அது அந்த அறிகுறியை நாம இல்லாம ஆக்கி போட்டு நாம என்ன செய்யற, தூங்குறோம். அப்ப அங்க உள்ளுக்கும் ரத்த ஓட்டம் தடைப்பட்டுட்டு வருது. அப்ப அதனால இப்ப என்னத்தை சொல்றேன்னு சொல்லிச்சா, நாம ஏன் அந்த கட்டுப்படுத்தாம இருக்கோம்னு சொல்லிச்சுன்னா இதுகள் தான். அதாவது நம்மளுக்கு தாங்க இயலாத வருத்தம் கொண்ட சீனி உடனே தாரல்ல. இப்ப 350 இருக்க கூட உங்களுக்கு தாங்க இயலாத வருத்தம் ஒன்றும் இருக்காது, 500 இருக்க கூடயும் தாங்க இயலாத வருத்தம் இருக்காது. அதால நாம என்ன செய்யறோம், அதை கட்டுப்படுத்துறதுல பொடுபோக்கா இருக்கு. இப்ப பல்லு வலிக்காரால் தாங்க இயலா ஓடி வந்து இந்த பல்ல கலட்டுங்க சார், எனக்கு ஏல தாங்க இயலான்னு சொல்லி பல்ல கலட்டிட்டு போவாங்க. இப்ப இந்த சீனி வருத்தக்காரால் 500 காரால் கத்திட்டு வாரல ஒரு நாள், சரியானே, எனக்கு 500 சீனி சார் தாங்க இயலான்னு சொல்லி வர மாட்டார். அவருக்கு எப்ப வருவார்னா அந்த கால் பழுதாகி அல்லது கிட்னி பழுதாகி கண் பார்வை இழந்து அப்படி பிரச்சனை ஆகித்தான் அவர் வந்து வைத்தியத்துக்கு வருவார். அப்ப நாம அந்த செக்கப்ல தான் கண்டுபிடிக்கிறது. அதுவும் எவ்வளவு காலத்துக்கு ஒருக்கா செய்யறோம், 2 மாத்திக்கு ஒருக்கா இல்ல ஒரு மாத்திக்கு ஒருக்கா தான் செய்யறோம். மத்த 29 நாளும் அந்த அந்த அதுவே கஷ்டமா இருக்கு சில ஆட்களுக்கு. 365 நாள்ல 6 நாள் என்ன, 2 மாதத்துக்கு ஒருக்கா கிளினிக்குண்டா ஒரு வருஷத்துல 6 நாள், மாதத்துக்கு ஒருக்கா கிளினிக்னா 12 நாள் தான். அந்த 365 நாள்ல 12 நாள் எடுக்க இல்லாத ஆட்களும் இருக்காங்க. நம்ம கிளினிக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னா எனக்கு நேரம் இல்லை சார், அந்த நான் வேலைக்கு போகணும், அல்ல வீட்டை ஏதாவது பிரச்சனை, பிள்ளைய பார்க்க ஆள் இல்லை, இங்க வந்தா ஃபுல்லா நேரம் போகும். 12 நாள் தான், 365ல 12. சரி, அந்த 12 நாள் எடுக்க இல்லாம இருக்கு. அப்ப இப்படி எல்லாமே இருக்கு. அப்ப நாம இப்படி இருக்கிறதுக்கெல்லாம் காரணத்தை நான் சொல்றேன். ஏன் நம்ம ஏன் அப்படி அந்த பொடுபோக்கா இருக்கோம், அல்லது ஏன் நம்மள அது ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புது இல்லை, செக் பண்ண அனுப்புது இல்லைண்டா அது இன்னும் வேதனையே தெரியல. சரியானே? அப்ப அதால நம்ம அப்படி இருக்கோம். ஆகவே மிச்சம் கவனமா இருங்க, கடும் கவலையா இருக்கு. இப்போ எங்களுக்கு டாக்டர்மாருக்கு ஒரு ஆள் அழிஞ்சு கொண்டு போறது விளங்குதானே. ஒரு ஆள் அழிஞ்சு கொண்டு போறது, அவர் உடல் உறுப்பு அழிஞ்சு கொண்டு போறது தொடர்ச்சியா கிளினிக்கில் வாராக்களை பார்த்தோன்னு விளங்கும். ஏன்னு சொன்னா அந்த ரிப்போர்ட்டுகள் தொடர்ச்சியா கண்ட்ரோல் இல்லை, ஒரே 260 300 கால் பாதம் பத்துதுங்கிற அந்த அறிகுறிகளை பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குது இவர் உடம்ப சீனி அடிச்சிட்டு இருக்கி, இவர் இத்துட்டு போறாருன்னு விளங்குது.
அதுல நாங்க அந்த கொஞ்சம் சில டைம்ல கோவமா கதைக்கிறது, ஏசுறது, போட்ல வந்து இருங்கம்மா இது சொல்லி சொல்றது. ஆனா அவங்க ஏழாண்டு போவாங்க. 500 சீனிக்காரால ஏழாண்டு எழுதி போட்டு போ, சைனை பண்ணி போட்டு நான் வீட்டை நான் இருக்கையில அன்னைக்கு நான் குறைச்சிக்குவேன் போட்டு போறாங்க. சரிதானே? அப்ப இது கடும் கவலையான விஷயம். என்னன்னு சொன்னா அது நீங்க உங்களுக்கு அறியாமையால் செய்யறீங்கிறத தான் நான் இவ்வளவு விளங்கப்படுத்துறது காரணம் என்ன, உங்களுக்கு அது விளங்குது இல்லை. சரியானே? இப்ப எங்கள்கிட்ட கடைசி காட்டுல வந்து கொலர கொலை, மகன் கொலர கொலை, மகள் கொலர கொலை, கால் எடுக்கணும் சில கொலையெல்லாம் அந்த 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 தெரியாம நடந்துட்டது, நாம சரியா அதை செய்யலையா அந்த பணியங்கிறது நம்மளுக்கு ஒரு கேள்வியா வருது. நாம சரியா விளங்கப்படுத்தாதால அவங்க அந்த சிகிச்சையை செய்யலையா, கட்டுப்படுத்தலையா? நான் என்னால ஏனுமான அளவுக்கு உங்களுக்கு விளங்கப்படுத்திட்டீங்க, நீங்க கட்டாயம் அதை கட்டுப்படுத்துங்க, இல்லாட்டி கடும் கஷ்டம் அது. இப்ப இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஃபேஷன் மாதிரியும் சீரியஸ் இல்லாம கதைக்கும். கண் லென்ஸ் மாத்தினேன் சார், நான் அங்க போய் லென்ஸ் ஒன்று போட்டேன்னு சிம்பிளா சொல்றேன். கண்ணுல கத்தி வச்சு கீறி போட்டு தள்ளி விட்டு போட்டு இன்னொரு லென்ஸை வச்சு போடுறாரு. டாக்டருக்கு உங்களுக்கு அது தெரியா, நீங்க சிம்பிள் மாதிரி எடுங்க. கத்தியை கண்ணில் வைக்கன்னு சொல்லி எவ்வளவு சிக்கலான விஷயம் என்ன, எதுவும் நடக்கலாம் தானே. அதுதான் சைன் ஒன்று வாங்கி இருக்கிறேன். என்ன எதுவும் நடக்கலாம். 100% சக்சஸ் சொல்லி ஒன்று இல்லை, 100% வெற்றி அளிக்கும் சொல்லி எதையும் சொல்லலாம். என்ன அப்ப சில வேளை மாறிக்கிற எதுவும் நடந்தாலும் சான்ஸ் இருக்கு. அப்ப நாம ஏன் அந்த கட்டத்துக்கு போகணும்? அப்ப நம்மளோட கட்டுப்பாடு இல்லாததால நாம அதை செய்யறோம். என்ன அது மாதிரி கிட்னி மாத்திரைண்டாலும் அதுவும் அது சீரியஸ் விளங்காம நாம என்ன செய்யறோம்? அது மாத்திரை, அதாவது இதெல்லாம் செய்யறதுக்கு வழி இருக்குன்னு சொல்லி கட்டுப்பாடு இல்லாம இருக்கும். கிட்னியை மாத்திக்கலாம் சொல்லி போட்டு கட்டுப்பாடு இல்லை, லென்ஸ் ஒன்றை போடலாம் சொல்லி கட்டுப்பாடு இல்லை. சரிதானே? பைபாஸ் ஒன்று செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்க அது ஸ்டென்ட் ரெண்டு போட்டா சரி இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு கொலஸ்ட்ரால கட்டுப்பாடு இல்லை. ஆகவே தயவு செய்து கட்டுப்பாடு நம்ம செய்யாட்டி எத்தனை ஹாஸ்பிட்டல் வந்து மேல இல்லை. என்ன இதை ஆதார வைத்தியசாலை ஆக்கினாலும் காணாம். அந்நேரத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருந்தது நம்ம ஏரியாவுக்கு, அம்பாறை ஹாஸ்பிட்டல், ஜெனரல் ஹாஸ்பிட்டல், இல்லாட்டி மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டல் தான். என்ன அப்ப இப்ப அவ்வளவு பேஸ் ஹாஸ்பிட்டல் ஆதார வைத்தியசாலை இருந்தும் இன்னமும் காணா. இன்னமும் சிகிச்சை செய்யறதுக்கு நம்மளுக்கு காணாம தண்ணி இருக்கு, இடம் காணா, அல்லது நாம நினைச்ச டைமுக்கு அந்த ஆபரேஷனோட பண்ண இல்லாம தண்ணிக்கு. ஐ ஆபரேஷனுக்கு எத்தனை பேர் வெயிட்டிங்ல இருக்காங்க? கண் ஆபரேஷனுக்கு, கிட்னி ஆபரேஷன் அரசாங்கத்தில் செய்யறதுக்கு அதுவும் வெயிட்டிங் லிஸ்ட் 8 மாசம் 10 மாசம். அப்ப அதெல்லாம் பிரைவேட்டுக்கு போறாங்க எடுத்துட்டு. ஆகவே தயவு செய்து நாம இந்த சிகிச்சைங்கிறத விட பாதுகாப்புக்குரிய வேலைகளை நாம கட்டாயம் செய்யணும். அதுல விசேடமா நம்மட சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம் தான் ஆபத்தான நிலையில் இருக்கு. மற்ற சமுதாயங்கள்லாம் வந்து 5 பேர்ல ஒரு ஆளுக்கு தான் இந்த உபாதைகள் வந்து அதிகமா இருக்கு. நம்மள அரைவாசிக்கு அரைவாசி, 10 பேர் இருந்தா 5 பேர்.
நாம நீங்க வீட்டிலே எடுக்கலாம், உங்களோட குடும்பத்திலே எடுங்க. நீங்களே உங்களோட தரவுகள் எடுத்து பாருங்க. உங்களோட குடும்பத்துக்குள்ள ஒரு 50 பேர், கடும் நெருக்கமான ஃபேமிலி 50 பேர் இருந்தா பெரியாக்கள், அந்த 50 பேர்லயும் அந்த எழுதுங்க, சீனி எத்தனை பேருக்கு, பிரஷர் எத்தனை, கொலஸ்ட்ரால் எழுதி போட்டு பிரிச்சு பாருங்களேன். அரைவாசி பேருக்கு ஏதாவது ஒன்று இருக்கும். அப்ப இது டேஞ்சரான விஷயம். அதுக்கு காரணம் நம்மட உணவு முறையும், நம்மட உணவும் மற்ற சிங்கள சமூகம், தமிழ் சமூகத்துல உணவுகளையும் பாருங்க. அவங்களோட சமையல் தட்டு, சாப்பாட்டு பிஞ்ஞானை பாருங்க, நம்மட பிஞ்ஞானையும் பாருங்க. சரியானே? நம்மட ஹோட்டல்களையும் பாருங்க, அவங்க ஹோட்டல்களையும் பாருங்க, ஒப்பிட்டு பார்த்தா சரி. அடுத்தது வேலை செய்யற அசைவுகளையும் பாருங்க. அவங்களோட அசைவுகளும் நம்மட அசைவு. நம்மட வீட்டை இயந்திரங்கள் தான் அசையுது, மனிதர்கள் அசைகிற குறைய. அங்க மனிதர்கள் அசைகிறாங்க, இயந்திரங்கள் இல்லை பெருசா வீட்டுகள். அப்ப இதுகளை செய்யாட்டி கடும் ஒரு ஆபத்தான நிலைக்கு நாம போவோம்ன்றதை கூறி, நாங்க இனி வருங்காலங்களையாச்சும் நடந்ததெல்லாம் முடிஞ்சு என்ன, இனி இருக்கிற உறுப்புகளையும் எங்கட உடம்பையும் பாதுகாக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் கட்டுப்பாடுங்கிறது கட்டாயம் செய்யுங்க. செக் பண்ணுங்க, சீனிய அளந்து சாப்பிடுங்க. அந்த அளவு போடுற குளிசை அளவுக்கு சாப்பிடணும். ஒரு அகப்ப சோறு சாப்பிட்டா இத்தனை இருக்கு எனக்கு, ரெண்டு அகப்ப சாப்பிட்டா இத்தனை வருது, ஆறு இடியாப்பம் திண்டா எனக்கு இத்தனை இருக்கு, வெள்ளைச்சோறு சாப்பிட்டா இத்தனை வருது. இதுகளை நீங்க அவரவர் கண்டுபிடிங்க. இன்னொரு ஆளோட ஒப்பிட்டு அவர் ரெண்டு போடுறாரு குளிசை, அப்ப நான் ஒன்று போடுறேன், நானும் ரெண்டு தான் போடுறேன், அப்படி எல்லாம் இல்லை. அவரவர் சீனிக்கு ஏத்தாப்போல, அவரவர் கட்டுப்பாடுக்கு ஏத்தாப்போல ஒவ்வொரு ஆளுக்கும் வித்தியாசம். இன்னொரு ஆள் போடுற அளவுக்கு நீங்க போட வேணாம் குடிசையில். அதெல்லாம் பிழையான இதுகள் இருக்கு. ஆகவே தயவு செய்து நீங்க கண்டுபிடிங்க. இந்த மெஷின் ஒன்று வாங்குங்க கட்டாயம் எல்லாரும். சரியான? அந்த மெஷின் ஒன்று வாங்குங்க. வாங்கி அதுல ஸ்ட்ரிப்ஸ் மட்டும் ஒரு 10 5 வாங்கி வச்சுட்டு குத்தி பார்க்கலாம். நம்ம எவ்வளவு காசுகளை, எவ்வளவு விடயங்களை செலவு செய்யறோம். என்ன, வருஷத்துக்கு ஒரு பெருநாளைக்கு உடுப்பு எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவழிக்கும். இது ஒரு மெஷின் வாங்கினா 10 வருஷத்துக்கு பாவிக்கலாம். அதை வாங்கி நாங்க எங்களோட சீனியை நீங்க முயற்சி செய்யணும். என்ன, இப்ப நாங்க உங்களோட வீட்டை வந்து நீங்க என்ன சாப்பிடுறீங்க, இதெல்லாம் நாங்க பார்க்கலாமா? இல்ல, ஒளிச்சு சாப்பிடலாம். கிச்சன்ல நிக்கும் என்ன பொம்பளை, அப்ப எதுவும் சாப்பிடலாம். அப்ப இது வந்து சாத்தியம் இல்லை, நாங்க வந்து பாக்குறோம். அப்ப நீங்க நினைச்சா மட்டும்தான் இந்த சீனியை கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம்னு கேட்டு, பொறுமையா இருந்த விடயங்களை நீங்க செவிமடுத்ததுக்கு நன்றி கூறி, இந்த விடயங்களை மற்ற ஆட்களுக்கும் சொல்லுங்க. என்ன, கிளினிக் வராத ஆட்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவ்வளவு பேருக்கும் சொல்லுங்கன்னு கூறி, மற்றது விசேடமா எங்களுக்கு 13,000 பேர் நம்ம சாய்ந்தமருது மாளிகைக்காடு பிரதேசத்துல 35 வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் இருக்கோம். அதுல கிட்டத்தட்ட 10,000 சொச்சம் பேருக்கு நாங்க இப்ப நம்ம ஹாஸ்பிட்டலால செக் பண்ணிட்டோம். அதாவது புதுசா புதாக்கள் 10,000 பேருக்கு முடிச்சிட்டோம். 80 வீதமான ஆட்கள் முடிச்சிட்டோம். இன்னும் 3000 பேர் மிஸ்ஸிங் இருக்காங்க, இந்த செக் பண்றதுக்கு வராம. சரியானே? அவங்களுக்கும் அந்த நீல புத்தகத்தையும் அந்த ரோஸ் கலர் புத்தகத்தையும் காட்டி, பெண்களுக்கு ரோஸ் கலர் புத்தகம், ஆம்பளைகளுக்கு நீல புத்தகத்தை காட்டி, அந்த பதியாத ஆட்களை வந்து பதிய சொல்லுங்க. பதிஞ்சு மொத்தம் 13,000 பேரையும் நாங்க கட்டாயம் செக் பண்ணி, என்ன தெரியாம இருக்காங்க சில ஆட்கள், புதுசா கண்டுபிடி வர்றார்கள் இருக்கு. அதுக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.